நீதிமான் பனையை போல செழிப்பான், லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்கள்ல செழித்திருப்பார்கள். ஒரு ஃபர்ஸ்ட் லெவலா வாசிச்சோன்னா கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் தேவனுடைய பிரகாரங்கள்ல செழித்திருப்பார்கள். அப்படின்னா ஆலயத்தில் நாட்டப்பட்டிருக்கணும். அது வந்து பேசிக் பிரைமரி, முத முதலாவது முதலாவது. ஆனால் நீங்க நாட்டப்பட்டீங்கன்னா, நீங்கள் நாட்டப்பட்டிருப்பீர்களானால் செழிப்பீர்கள். அது வந்து ஃபர்ஸ்ட் லெவல். நீங்க ஒரு ஆலயத்தில் இருக்கணும், நான் ஆலயத்தில் இருக்கணும், ஆராதனைக்கு வர நாட்டப்படணும், அது வந்து ஃபர்ஸ்ட் லெவல். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் லெவல். ஆனால் நாட்டப்படுவது என்ன? கர்த்தருக்குள்ளாய் நாட்டப்படணும். ஹல்லேலூயா. தேவனுடைய வசனத்துல நாட்டப்படணும். Your qualities மாறுகிற அந்த மறுரூபமாகிற அனுபவம் மாறிக்கொண்டே இருக்கணும். இன்னைக்கு ஒரு ஆதாயத்துக்காக இந்த வாழ்க்கையை நான் நல்லா வாழணும், அதுக்கு ஏசப்பா எனக்கு உதவி செய்யணும், அது முதல் நிலை. அது முதல் நிலை கிறிஸ்துவன். அடுத்த நிலை என்ன தெரியுங்களா? உங்களை நீங்க தான் ஆண்டவர் எனக்குள் இருக்கிறீங்க, எல்லாமே நானும் என் எல்லாம் இயேசுவுக்கு. அந்த நாட்டப்படுகிற அனுபவம், அந்த ரட்சிக்கப்பட்ட முதல் வருஷத்துல அந்த நாட்டப்பட்ட அனுபவத்துல ஆழமா போனனாலதான் நம்பி காரியத்தை கர்த்தர் கொடுத்தார். The number of years attending the church or being in the church, the physical presence in the church will not bring a big flourishing in our life. எவ்வளவுக்கு எவ்வளவு ஆழமாய் நாட்டப்படுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேகமா நம்ம செழிப்போம். Hallelujah. If you are getting yourself rooted deep, deep, deep in God, you will flourish to the highest. ஏன்னா அந்த ஊழியத்தினுடைய விஷனே வந்து to be rooted in God's word. தேவனுடைய வார்த்தையில ஆழமா இருக்கணும், நாட்டப்படணும். இன்னைக்கு நீங்க மனதில் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கணும், நாட்டப்பட்டவர்கள் செழித்திருப்பார்கள். சொல்லுங்க, நல்ல சத்தமா ஒரு விஷயம் சொல்லுங்க, நாட்டப்பட்டவர்கள் செழித்திருப்பார்கள். Be planted to flourish. இந்த செய்தியின்படி உங்களை நீங்க ஆயத்தப்படுத்தி தேவனுக்குள்ளா இன்னும் நீங்க டீப்பா ரூட் பண்ணும்படியா ஆயத்தப்படுத்தி கொண்டாலே உங்களுக்குள்ள இருக்கிற மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க.